நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை நீ என்னென்ன செய்தாலும் பொதுமை உன எங்கெங்கு தொட்டாலும் இளமை நீ என்ன என்ன செய்தாலும் பொதுமை உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை இனிமை இளமை சின்னஞ்சிருமலர் படியினில் நனைந்து சின்னம் சிறுமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து முல்லை கொடியன கரங்களில் வளைந்து முல்லை கொடியன கரங்களை வளைது முத்து சரமெட குருடகை பொரிந்து முத்து சரமண குருடகை பொரிந்து நீ என்ன சொன்னாலும் கவிதை உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை நீ என்ன செய்தாலும் புதுமை பொன்னில் அழகிய மனதினை வரைந்து பொன்னில் அழகிய மனதினை வரைந்து ஒங்கும் தமிழினில் கவிதைகள் பொனைந்து பொங்கும் தமிழினில் கவிதைகள் புனைது பன்னீர் புதுமலர் இதழ்களில் நனைந்து பன்னீர் புதுமலர் இதழ்களில் நனைந்து கங்கை நதியன புறவனில் கலந்து கங்கை நதியன உறவினில் கலந்து நீ என்ன என்ன சொன்னாலும் கவிதை வெள்ளி படிமலை அருவியில் விழுந்து வெற்றி திருமகன் மடியினில் கிடந்து உள்ள சுகத்தினை முழுவதும் அழந்து இந்த உலகினை ஒரு கணம் மருந்து ஒருகணம் மறந்து நீ என்ன சொன்னாலும் கவிதை உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை நீ என்ன செய்தாலும் பொதுமை புனையங்கு தொட்டாலும் இளமை இனிமை இளமை